செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் அல்லது இலங்கையினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் மாத்திரமே தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூட்டமைப்பை உருவாக்க வேண்டி வரும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மற்றுமொரு அணி என்று தங்களை கருதி கொள்ளக்கூடிய டிடிவி தினகரன் சற்று முன்னர் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் சென்னையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். விஜய் தலைமையிலான கூட்டணியில் அங்கம் வகிப்பீர்களா என்று ஊடகவியலாளர்கள் கேட்டபோது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து அதனை ஒன்று சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற வகையில் சின்னம்மா என்று அழைக்கப்படக்கூடிய சசிகலா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகிய அணிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை டிடிவி தினகரன் மேலும் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோல்வி முறையும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து போட்டியிடுகின்ற பட்சத்தில். ஆகவே அவர்கள் கட்சியை ஒன்றிணைக்காமல் போட்டியிட்டால் ஏற்படும் தோல்விக்கு தாம் பொறுப்பல்ல என்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை ஒன்றிணைந்து சந்தித்தால் மட்டும்தான் பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். விஜய் தொடர்பில் சாதகமான கருத்துக்களை தெரிவித்த அவர் எதிர்காலத்தில் கூட்டணி தொடர்பில் கருத்துக்கள் வெளியிடப்படுவதற்கான சூழல் நிலவுவதாகவும் தெரிவித்தார். என்ற போதிலும் கூட்டணி யாருடன் என்பது தொடர்பில் இதுவரை தெளிவான தகவல்களை அவர் வெளியிடவில்லை. என்ற போதிலும் அவர் இதன் போது தெரிவித்திருக்கின்றார், ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்த கருத்து, அதாவது தாங்கள் பெரிய ஒரு கட்சியோடு கூட்டணி செய்ய போகிறோம் என்று தெரிவித்தது இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கட்சியாக இருக்க வேண்டும் அல்லது இலங்கையினுடைய தற்போதைய ஆட்சியாளர் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தலைமையிலான கட்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அவர் அதனை அதாவது அவரை அதாவது வேண்டுமென்றே சீண்டுவதற்காக சொன்ன வார்த்தைகளாகத்தான் அவர் குறிப்பிட்டார். என்றால் எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கூட்டணி அமைப்பதற்காக தமிழகத்திலே கட்சிகள் இல்லை. ஆகவே அவர் எங்கு சென்று கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் இலங்கையில் இருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கட்சி அல்லது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கட்சி, இதில் இரண்டில் ஒன்றைத்தான் அவர் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவர் அந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த நேரத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட 21 தொகுதிகளில் முன்னிலை வகித்த கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது டிடிவி தினகரனின் அணி என்பதை இங்கு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். டிடிவி தினகரன் தலைமையிலான அந்த அணி ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் RK நகர் இடைத்தேர்தலின் போது கேஸ் குக்கர் சின்னத்தில் வெற்றியீட்டி இருந்தார் என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே அவருக்கான மிகப்பெரிய ஒரு இடம் அங்கே இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்தியாவினுடைய தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போலவே கோடிக்கணக்கான கிட்டத்தட்ட 2 கோடி 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொண்டர்களை கொண்டு இயங்குகின்ற ஒரு கட்சி. எனவே அந்த கட்சி இப்போது சிதைவடைந்திருக்கிறது என்பதுதான் செங்கோட்டையன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போன்றவர்கள் குறிப்பிடக்கூடிய கருத்து. எனவே ஓ பன்னீர்செல்வமும் அதனை தான் குறிப்பிடுகிறார். ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே தர்மயுத்தம் கூட நடாத்தியிருந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆகவே சின்னம்மா சசிகலா என்று சொல்வார்கள், அவர்கள் சின்னம்மா என்று அழைப்பது சசிகலா அவர்களை. இவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், டிடிவி தினகரன் போன்றவர்கள் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்பில்லை என்று தெரிகிறது. எனவேதான் இப்போது தமிழகத்தினுடைய சட்டசபை தேர்தல் 2026ஆம் ஆண்டிலே சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.